ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை காலம் தொடங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் சளியெல்லாம் பிடிக்குது. அதுக்காக நான் இப்போ ரசம் வைக்க போகிறேன். நான் ரசத்துக்கு என்னென்ன தேவையான பொருள்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நான் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சோண்டு புளி போட்டுக்கிட்டேன், உப்பு, அப்புறம் தக்காளி மூணு தக்காளி போட்டு இவங்க அப்படியே இருக்கட்டும். ஜீரகம் நல்லா எடுத்துக்கங்க, பூண்டு, மிளகு, கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்துக்கங்க. இஞ்சி எடுத்துக்கிட்டு மல்லித்தழை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு நான் இப்போ அம்மியில் அரைக்கும் போது காமிக்கிறேன் வாங்க. மூணு தக்காளி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிங்க. மஞ்சத்தூள், தக்காளி, கொஞ்சோண்டு புளி எல்லாத்தையும் போட்டு நல்லா இங்கே பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா போட்டு நல்லா உங்கள் கை ஒர்க்கங்க பாருங்கள், அப்படியே நல்லா கரைச்சி வச்சிங்க. நான் கரைச்சிட்டு நான் அம்மியில் அரைக்கும் போது காமிக்கிறேன். இப்போ ரசத்துக்கு அரைச்சிக்குவோம். ஜீரகம் வச்சுக்குவோம் அம்மியில். இங்கே பாருங்கள், இதுமாரி அம்மிக்கல் வாங்கி வச்சுட்டு அம்மிக்கல் அரைச்சி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அடுத்து மிளகும் வச்சுக்குவோம். மிளகு, ம் இது பாருங்க, ஜீரகம் மிளகு வச்சுக்கிட்டு இப்போ அரைக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அரைங்க. அம்மியில் அரைச்சி செய்யும் போது சூப்பராக இருக்கும். இதுமாரி ஒரு தடவை நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்க ரசத்துக்கு. ஜீரகமும் மிளகும் இந்த பாருங்க நல்லா அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் மெ வந்து இஞ்சியும் பூண்டும் வச்சுக்கோ. இஞ்சி பூண்டு வச்சுக்கோ. இஞ்சி ஏன் வைக்க சொல்கிறேன்னா நல்லது. இதை பாருங்க அரைச்சிட்டேன் பாருங்க. இங்கே பாருங்க எல்லாம் அழகாக ஒன்றா இது பாருங்க அரைச்சிட்டேன். அப்படியே அரைச்சி வச்சுக்கணும். எல்லாம் சேர்ந்து ஒன்றா அரைச்சி வச்சுக்கிட்டு அடுத்தது என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு மல்லி மல்லித்தழை இருக்கு பாருங்க, இதை லைட்டாக நசுக்கிங்க. அவ்வளோதான். ரசம் வைக்கும் போது காமிக்கிறேன் வாங்க. எண்ணெய் ஊற்றிடும். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நான் ரசத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கும். தேவையான தேவையான கடுகு போட்டுக்கும். காஞ்ச மிளகாய் போட்டுக்கும். அடுத்தது நம்ம வந்து அரைச்சோம்ல அம்மியில் ஜீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு எல்லாம் போட்டுக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கும். அடுத்தது இங்கே பாருங்க, அந்த கருகப்புள்ள, மல்லித்தழை லாஸ்ட்டாக கொஞ்சம் வச்சிடுங்க. ரசத்தில் மேலே தூவி கொடுத்து கொஞ்சம் லாஸ்ட்டாக வச்சு விட்ருங்க. இப்போ எல்லாம் வதக்கிட்டோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சோம்ல புளி, தக்காளி, மஞ்சத்தூள் எல்லாம் பாருங்க. திட்டமான தண்ணி வச்சுட்டு அப்படியே ஊற்ற வேண்டியதான். மூடி போட்டுட்டு கொ கொதி வ கொதிக்கிறதுக்குள்ளே நுர நுரையா வரும்போது தான் நம்ம இறக்கணும். இப்போ நான் மூடி போட்டு வைக்கிறேன். ரசம் வந்து நல்லா நுரைச்சி வர போடுது. இது கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த டைமில் என்ன செய்யணும், இங்கே பாருங்கள், இந்த கொதிக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். இதுமாரி வர நேரத்தில் நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி கிளறி விட்டுட்டு திரும்ப நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சோண்டு மல்லித்தழையும் கருவேப்பிலையும் மேலே அப்படியே தூவி விடுங்க. சூப்பராக இருக்கும் ரசம். இது மிளகு ரசம்னு சொல்லலாம், ஜீரக ரசம்னு சொல்லலாம். நல்லா இருக்கு பாருங்கள். நான் இப்போ வந்து சாப்பாடு போட்டு நான் அதை சாப்பாடில் போட்டு கிளறதை நான் காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம அம்மியில் வச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன செய்ய போறேன்னா, கொஞ்சம் சாதம் எடுத்துருக்கேங்க. பாருங்க, சாதம் எடுத்துருக்கேன். சாதம் எடுத்துட்டு இதுமாரி மத்து எடுத்துக்கிட்டு லைட்டாக அப்படியே லைட்டாக அவங்க இப்படி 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 கலக்கி விட்டிங்கன்னா, எதுக்குன்னா ரச சாதம் பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நான் கலக்கிட்டு காமிக்கிறேன். இதே போல் ரசத்தில் எல்லாமே இருக்கிறதால பசங்களுக்கு வந்து நம்ம இதேமாரி ஊற்றி கிளற முடியாது. அதுக்கு என்ன செய்யணும், சாதத்தை நல்லா மசிச்சு மத்தால மசிச்சு விட்டோன்னா இப்போ அதுமாரி கரண்டியால் அப்படி கலக்கி விட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பாருங்க ரசம் இருக்குது பாருங்க, இதுமாரி வடிகட்டி எடுத்துக்கங்க. வடிகட்டி எடுத்துட்டு இப்படி வடிகட்டிட்டிங்கன்னா பெரியவங்க நம்ம வந்து ஃபுல்லாக போட்டு சாப்பிட்லாம். பசங்களுக்கு இதேமாரி சாப்பிட முடியாதுல்ல. அதுமாரி இதுமாரி வடிகட்டில் வடிகட்டிட்டிங்கன்னா நான் வடிகட்டிட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்க, ரச சாதம் நல்லா கலக்கிட்டேன். இங்கே பாருங்க, இதேமாரி தான் நான் எங்கள் ஸ்கூலுக்கு போகும் பசங்க எங்கள் பசங்க போகும்போது நான் ஸ்கூலுக்கு போகும்போது இப்படி தான் நான் செஞ்சு கொடுப்பேன். இதேமாரி நம்ம வந்து போட்டோம்னா பிள்ளைங்களுக்கு எல்லாமே இதில் இருக்குது. இதேமாரி வடிகட்டி நம்ம வடிகட்டி மாரி செய்யும்போது பிள்ளைங்க நல்லாயிருக்கும். மழை காலம் வர ஆரம்பிச்சிட்டுங்களா, வாரத்தில் நீங்கள் எப்போ தேவைப்படுதோ ரசம் வச்சு கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் நல்லது, சளி பிடிக்காது. இப்போ எங்கே பார்த்தாலுமே ஜுரம் வருது, சளி பிடிக்குதுங்களா, அதனால் இதேமாரி செஞ்சு கொடுங்க, அவங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். பாருங்க, நான் தட்டில் கொஞ்சோண்டு போடுறேன் பாருங்க ரசம் சாதம். இது துவையல், இது வந்து துவையலும் செஞ்ச பொட்டுக்கடலை துவையல் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வீட்டில் மாங்காய் ஊறுகாய் போட்டிருக்கேன், அதனால் இந்த மாங்காய் ஊறுகாய் நான் இப்போ வச்சுக்க போகிறேன். லஞ்ச் இந்த காலையில் லஞ்ச் பாக்ஸ் கூட இதான் நான் ச ரசம் சாதமாக கொடுப்பேன் பசங்களுக்கு, எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அந்த இஞ்சி பூண்டு மிளகு எல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இதேமாரி பசங்களும் செஞ்சு கொடுங்க. நீங்கள் வந்து அந்த ரசத்தை வந்து வடிகட்டாமல் ஊற்றி நீங்கள் சாப்பிடுங்க பசங்களுக்கு. ஏன்னா அது வந்து கருவேப்பிலை மல்லித்தழை எல்லாம் முழுசாக இருக்குதுங்களா, அதனால் சாப்பிட முடியாது. இதேமாரி அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.